கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிவபெருமானை காணவிடாமல் தடுப்பது எது? சிவபெருமானை பார்த்து ஒரு பக்தன் கேட்டான், இறைவா, பல கோயிலுக்கு சென்று உன்னை வணங்குகிறேன், ஆனால் அங்கு எனக்கு அருளவில்லை. பல குருமார்களை தேடி சென்றேன், அவர்களை கொண்டும் எனக்கு அருளவில்லை. காணிக்கைகளையும் அன்னதானங்களையும் வழங்கினேன், அப்போதும் எனக்கு அருள் புரியவில்லை. உளவார திருப்பணி செய்தேன், கோதானம் செய்தேன், மேலும் உள்ள அனைத்து தானங்களையும் செய்தேன், எனக்கு அருளவில்லை. சிவபெருமான் கூறினார், நீ வழங்கிய அனைத்தும் உன்னுடையதும் இல்லை, உன்னுள் இருக்கும் என்னை நீ கண்டு வணங்கவும் இல்லை. இவை அனைத்தையும் நானே செய்தேன் என்ற எண்ணம் இன்றும் உன்னுள் இருக்கிறது. அது உன்னை என்னை காணவிடாமல் தடுக்கிறது. நீ செய்வதை செய், ஆனால் அதை நீதான் செய்வதாக நினைத்து செய்யாதே. நீ வெறும் கருவி என்பதை மறந்து விடாதே. உன்னை கொண்டு இதை இயக்குகிறேன், நீ இல்லை என்றால் மற்றொருவரை கொண்டு இயக்குவேன். ஆகவே செய்வது நான் அல்ல, என்னை இயக்கும் இறைவன் என்பதை முழு மனதாக உணரும் வரை என்னை காண இயலாது. ஆனால் உணர்ந்தபின் நீ காண்பவையெல்லாம் எம்பெருமானாக நானே இருப்பேன். ஏழாம் திருமுறை, சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம், தலம் திருநீடூர். தோடு காதிடு தூநெறியானை தோற்ற முந்துரப்பாயவன் தன்னை பாடு மாமறை பாடவல்லானை பைம்பொழிற் குயில் கூவிட மாடே ஆடு மாமயில் அன்னமோடாட அலையுனர் கழனி திரு நீடூர் வேடனாய பிரானவன் தன்னை விரும்பி நாம் பணியாவிடலாமே. தோட்டை காதிலே இட்ட தூய நெறியாய் உள்ளவனும் உயிர்கட்கு பிறப்பும் இறப்புமாய் நிற்பவனும் இசையொடு பாடுதற்குரிய சிறந்த வேதத்தை செய்ய வல்லவனுமாகிய பசிய சோலைகளில் குயில்கள் கூவ அவ்விடத்தே ஆடும் தன்மையுடைய சிறந்த மயில் அன்னத்துடன் நின்று ஆட அலைகின்ற நீரையுடைய வயல்களையுடைய திரு நீடூரின்கண் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை நாம் விரும்பி வணங்காது விடுதலாகுமோ? ஆகாதன்றே. அதனால் அங்கு சென்று இறைவனை வணங்குவோம். சிவமே தவம், தவமே சிவம். திருச்சிற்றம்பலம். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.